ஹாய் ஆல், வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு வடைக்கல்ல எண்ணெய் ஊற்றிட்டு 10 பல் பூண்டு, ஒரு 10-20 சின்ன வெங்காயம், 2 வர மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காவை துருவி ஆட் பண்ணிக்கலாம். நான் துருவாமல் அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா போட்டு வணக்கி விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு 2 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வணக்கிட்டு குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம் இருந்தால். நான் புளிக்குழம்பு பொடி அப்படியே டேரெக்டாக இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா போட்டு வணக்கிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம புளி ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு வடைக்கல்லில் குட்டி குட்டியாக கட் பண்ண வெண்டைக்காவை போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிட்டு வழுவழுப்பு தன்மை போகிற அளவுக்கு வணக்கிட்டு திரும்ப ஒரு வடைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அந்த வணக்கி வச்ச வெண்டைக்காவும் போட்டு புளி தண்ணியை ஊற்றி அரைச்சி ஊற்றின பேஸ்ட் ஊற்றி கொதிக்க வச்சு இறக்குனா ரெடி.